இப்போ PCOD அப்படிங்கிறது வந்து சித்த மருத்துவத்தில் இது வாதம் அதிகரித்த ஒரு நிலையாக தான் வந்து நம்ம பார்ப்போம். PCOD இருக்கக்கூடிய பெண்கள் எப்பவுமே வந்து ரொம்ப டயர்டாக வந்து இருப்பாங்க. வேலைகளை செய்கிறதுல ஒரு சோம்பேறித்தனம் எப்பவுமே இருக்கும். இதற்கு காரணம் அவங்க உடம்புல இந்த வளர்சிதை மாற்றத்தில் உண்டாகக்கூடிய மாறுபாடுகள் தான். அவங்க உடம்புல ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸும் வந்து அதிகமாக இருக்கும். இந்த காரணங்களால் உடல் எடை அதிகரிக்கிறது, முகத்தில் தேவையில்லாத இடங்களில் வந்து முடி வளர்ச்சி உண்டாகிறது. ஸோ கரெக்டான சமயத்தில் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து வர்றதில்லை. இந்த மாதிரி நிலைகள் தான் இருக்குது. ஸோ இதற்கான ஒரே ஒரு மூலிகை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, PCODனால பாதிக்கப்பட்டவங்க இந்த ஒரு மூலிகை சேர்ந்த தைலத்தை வந்து எடுத்துக்கும் பொழுது அதனுடைய விளைவுகள் வந்து அவங்களுக்கு முழுமையாக குறையிறத வந்து பார்க்கலாம்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இப்போ PCOD அப்படிங்கிறது வந்து சித்த மருத்துவத்தில் இது வாதம் அதிகரித்த ஒரு நிலையாக தான் வந்து நம்ம பார்ப்போம். PCOD இருக்கக்கூடிய பெண்கள் எப்பவுமே வந்து ரொம்ப டயர்டாக வந்து இருப்பாங்க. வேலைகளை செய்கிறதுல ஒரு சோம்பேறித்தனம் எப்பவுமே இருக்கும். இதற்கு காரணம் அவங்க உடம்புல வளர்சிதை மாற்றத்தில் உண்டாகக்கூடிய மாறுபாடுகள் தான். அது மட்டும் இல்லாமல் அவங்க உடம்புல ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸும் வந்து அதிகமாக இருக்கும். இந்த காரணங்களால் உடல் எடை அதிகரிக்கிறது, முகத்தில் தேவையில்லாத இடங்களில் வந்து முடி வளர்ச்சி உண்டாகிறது. ஸோ கரெக்டான சமயத்தில் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து வர்றதில்லை. இந்த மாதிரி நிலைகள் தான் இருக்குது. ஸோ இதற்கான ஒரே ஒரு மூலிகை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆற்று தும்மட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆற்று ஓரங்களில் இருக்கக்கூடிய ஒரு கும்மட்டிக்காய் இல்லை வந்து தும்மட்டிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது நல்ல கசப்பு சுவை இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. ஸோ இந்த ஒரு மூலிகையை பற்றி அகத்தியர் தன்னுடைய குணவாகடம் நூலில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, கிடையெங்கே சோர்வெங்கே கேடுரச்சை வாத கடையெங்கே ஆற்றுக்கலிங்க மடை திரைக்கின் யாழிலையார் சூதகத்தின் அண்ட அடைச்சல் எங்கே உண்ட உடைச்சல் எங்கே ஓது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ PCODயில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடை எங்கே சோர்வெங்கே, எப்போவுமே வந்து ஒரு டயர்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு படுத்து தூங்கினா பெட்டராக இருக்கும்னு சொல்லுவாங்க. காலை நேரத்தில் எழுந்திருக்கிறது ரொம்பவே வந்து சிரமமாக இருக்கும். ஸோ அதை தான் அந்த நூலில் அந்த பாடலில் வந்து முதல்ல சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கேடுரச்சை வாத கடை எங்கே. ஸோ நம்ம உடம்புல ஒரு கட்டியோ இல்லை ஒரு வீக்கமோ உண்டாகுது அப்படின்னா அது வாதத்தினுடைய அதிகரித்த ஒரு நிலை. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து வாதக்கடை அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஸோ யாழிலையார் சூதகத்தின் அண்ட அடைச்சல், அதாவது அவங்களுக்கு கரெக்டாக ஓவுலேஷன் வந்து நடக்காது. ஸோ அதை தான் வந்து அண்ட அடைச்சல்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பீரியட்ஸ் வந்து கரெக்டாக வந்து வராது. இந்த ஒரு நிலையை தான் இந்த பாடலில் முழுமையாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது ஆற்று கலிங்கம் அடை திறப்பின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த ஆற்று தும்மட்டிக்கு இன்னொரு பேர் வந்து கலிங்கம் அப்படிங்கிற ஒரு பேர். ஸோ இந்த ஒரு மூலிகையை நம்ம பயன்படுத்தும் போது PCODயினுடைய அந்த அறிகுறிகள்லேருந்து மூல காரணத்துலேருந்தும் முழுமையாக விடுபட முடியும் அப்படிங்கிறது தான் வந்து சித்தர்களுடைய ஒரு கூற்று. ஸோ இந்த ஒரு மூலிகை சேர்ந்த ஒரு thailam தான் வந்து ஸ்ரீகேர் thailam. இந்த ஸ்ரீகேர் thailam வந்து இரவு நீங்கள் ஒரு 10 சொட்டு அளவு வெது வெதுப்பான பாலோட நீங்கள் ரெகுலராக வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிசிஓடியோட அந்த அறிகுறிகள் எல்லாமே வந்து சரியாகிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது எப்படி சரி பண்ணுது அப்படின்னா, ஸோ ஆற்றுத்துமட்டியில் செய்த அந்த thailam த்தை, அதாவது Kaligam சேர்ந்த அந்த thailam த்தை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது நம்ம முக்கியமாக பிசிஓடினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு லூட்டினைசிங் ஹார்மோன், LH ஹார்மோனும் டெஸ்டோஸ்டிரான்ங்கிற அந்த ஹார்மோன் அளவும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு அளவையுமே வந்து குறைக்கிறதாக ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. இதன் மூலமாக அவங்களுக்கு ஆரோக்கியமான முறையில் அந்த ஃபாலிக்கிள்ஸ் எல்லாம் வந்து வளர்றதை பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபாலிக்கிள்ஸோட க்ரோத்தையும் வந்து இது அதிகப்படுத்துது அப்படிங்கிறதா இந்த ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லுது. ஃபாலிகுலோஜெனசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஆரோக்கியமான முறையில் அந்த கருமுட்டைகள் வந்து வளர்ந்து அது வந்து முறையாக வந்து ஓவுலேஷன் ஆகிறத வந்து இது துரிதப்படுத்துது அப்படிங்கிறது தான் இதனுடைய ஆய்வறிக்கைகள் வந்து சொல்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆற்றுத்துமட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி டயபெட்டிக் ஹெர்ப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு கசப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், அதே மாதிரி வாதத்தை குறைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அப்படிங்கும் பொழுது அது வந்து சர்க்கரையோட அளவையும் வந்து கட்டுப்படுத்தும். இந்த பிசிஓடியில் முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது வந்து இன்சுலின் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகிறது தான். ஸோ அந்த நிலைகள்லையும் இந்த ஆற்றுத்துமட்டி வந்து கரெக்டாக செயல்படுறதுனால நமக்கு இந்த இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸை கம்மி பண்ணி ஓவுலேஷனை வந்து கரெக்டாக வந்து செயல்பட வைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்றுத்துமட்டி அப்படிங்கிறது வாதத்தை வந்து குறைக்கக்கூடியது. மிக முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அபான வாயு பந்தப்படுறதா நமக்கு மாதவிடாய் கரெக்டான சமயத்தில் வராமல் இருக்கிறது, ஓவுலேஷன் கரெக்டாக வராமல் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம். ஸோ அதனால தான் நம்ம வந்து பேதிக்கு மருந்து கொடுத்து அதுக்கப்புறமா வந்து நம்ம சிகிச்சை முறைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ஆற்றுத்துமட்டி அப்படிங்கிறது வந்து வாதத்தையும் வந்து சரி பண்ணுது, அபான வாயும் அதனுடைய நிலையில் கரெக்டாக வந்து நமக்கு கொண்டு வருது. இந்த ஒரு விஷயத்தினால தான் நமக்கு இந்த ஆற்றுத்துமட்டி சேர்ந்த இந்த ஸ்ரீகேர் thailam வந்து நமக்கு எடுத்துக்கும் போது பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகளில் வந்து நல்ல ஒரு மாறுதல்களை வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்றுத்துமட்டி அப்படிங்கிறது வந்து கார்பஸ் லூட்டியத்தோட அளவையும் வந்து அதை ப்ராப்பராக அதனுடைய ஃபங்க்ஷனை வந்து அதிகப்படுத்துது. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் பிசிஓடினால் பாதிக்கப்படும் போது மாதவிடாய் கோளாறுகளுக்கு இந்த ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு வந்து குறையிறது முக்கியமான காரணம். இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படிங்கிறது கார்பஸ் லூட்டியம்லேருந்து சுரக்கக்கூடியதான். இதனுடைய அளவு ரொம்ப கம்மியாக இருக்கிறனால தான் ஸ்பாட்டிங் மாதிரியான ஒரு பீரியட்ஸ் வந்து இருக்கும். நிறைய பிசிஓடினால் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு 2 மாதத்துக்கு அப்புறமா தான் doctor பீரியட்ஸ் வருது, அந்த சமயத்தில் கூட ஒரு ஸ்பாட்டிங் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறமா ப்ளீடிங் வந்து அதிகமாகுது, அதுக்கப்புறமும் வந்து ஸ்பாட்டிங் மாதிரி வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு 20 நாள் 30 நாள் வரைக்கும் எனக்கு வந்து ப்ளீடிங் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதற்கு முக்கியமான காரணம் ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு வந்து கம்மியாக இருக்கிறது தான். ஸோ இந்த ஆற்றுத்துமட்டி அப்படிங்கிறது இந்த கார்பஸ் லூட்டியத்தோட ஃபங்க்ஷனை வந்து அதிகப்படுத்துறதுனால ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவை தேவையான அளவு நம்ம உடம்புக்கு வந்து கொண்டு வரும். இதன் மூலமாக நமக்கு இது ஸ்பாட்டிங் இருக்கிறது, ப்ளீடிங்கோட அளவு ரொம்ப நாளாக இருக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி நார்மலாக ஒரு 5 நாள் வந்து உங்களுக்கு ப்ளீடிங் இருக்கிற மாதிரியான ஒரு நிலையை வந்து கொண்டு வரும். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் இருக்கிறதுனால தான் இந்த ஆற்று தும்மட்டி அப்படிங்கிறது பிசிஓடியை சரி செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு மூலிகை. ஸோ இந்த ஆற்று தும்மட்டி சேர்ந்து ஸ்ரீகேர் thailam உம் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது பிசிஓடிக்குலேருந்து நல்ல ஒரு நிவாரணம் வந்து பெற முடியும். முக்கியமாக குழந்தை இல்லாத பெண்களாக இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த ஆற்றுத்தும்மட்டி சேர்ந்து ஸ்ரீகேர் thailam வந்து எடுத்துக்கும் போது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். இந்த பிசிஓடி அப்படிங்கிறதுக்கு நிரந்தர தீர்வே கிடையாது. தொடர்ந்து அதற்கு நம்ம சிகிச்சைகள் எடுத்துக்கணுங்கிறது நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அதற்கான முறையான சிகிச்சை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ பிசிஓடினால் பாதிக்கப்பட்ட பெண்கள் உங்களுக்கு மாதவிடாய் கரெக்டான டைமில் வரணும். அதே மாதிரி வந்து குழந்தையின்மைக்காக சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கும்போது ஓவுலேஷன் கரெக்டாக வந்து நடக்கணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த ஸ்ரீகேர் தைலத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் வாரம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 21ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோவிலிலும், 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 23ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9500946634, 9994244111. ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.